எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. தேங்காய் கருங்கல் தானாக சுற்றும் அதிசய நிகழ்வு வியப்புடன் பார்த்த பக்தர்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கள்ளக்கிணறு பகுதியில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக சாய்பாபா கோவில் செயல்பட்டு வருகிறது. இதனை சுவாமி ராஜ் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இக்கோவிலுக்கு வாரந்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திரளானோர் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் அந்த சாய்பாபா கோவிலில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு விஷ்ணு மாயா என்ற தெய்வம் மறுவப்பட்டது. இந்த நிலையில் அங்கு வரும் பக்தர்களுக்கு தேங்காய் மற்றும் கருங்கல்லை கொண்டு குறி சொல்லப்படும் நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. தேங்காய் மற்றும் கருங்கல் மீது பக்தர்கள் நிற்க வைக்கப்பட்டு குறியானது கேட்கப்படுகிறது. மேலும் தேங்காய் மற்றும் கருங்கல் வலது புறம் திரும்பினால் பக்தர்கள் செய்யும் காரியங்கள் நடைபெறும் என்றும், இடது புறம் திரும்பினால் தாமதமாகும் என்றும், அசையாமல் நின்றால் தடையாகும் என்று ஐதீகம். இந்த குறி கேட்கும் நிகழ்விற்கு வியாழக்கிழமையன்று ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வருகின்றனர். டோட் மேலும் இதனை ஏராளமான பக்தர்கள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர்.
ஆ ஆ ஆ ம் ஆ உத்தரவு உண்டு. அவன் நினைச்ச காரியம் நிறைவேறும்ல. சுத்து. ஆ ஆ நினைச்ச காரியம் நிறைவேறுமா? கொஞ்சம் தாமதப்பட்டு நிறைவேறும், ஆனா நிறைவேறும். ஆ அந்த கல்லு மேலே ஏறி நின்னா வலது சைடு சுற்றினா நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இடது சைடு சுற்றினா சில காரிய தாமதமாகுங்கிறதுக்கு காட்டி கொடுக்குது. அதை வச்சு இங்கே சில பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த கோயிலுக்கு வந்தவங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் சரியாகுதுன்று எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப மக்கள் வர்றாங்க. நீங்களும் இங்கே வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி கல் சுற்றுற மாதிரியே தேங்காய் இருக்குது. இங்கே தேங்காய் மேலே ஏறி சுற்றினாலும் நல்லது நடக்கிற மாதிரி இருந்தால் வலது சைடும், ஏதாவது காரிய தாமதம் ஆகிற மாதிரி இருந்தால் இடது சைடு சுற்றும். இல்லை எதுவுமே நடக்கலை, ஏ அப்படியே நில்ல நிற்குதுன்னா அப்படியே நிற்கும், எங்கேயும் சுத்தாமல் நிற்கும். அந்த மாதிரி ஒரு அருள் உள்ள இந்த கோயிலில் எல்லா மக்களும் இங்கே வந்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொண்டு போகணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.